இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பரிணாமம். பரிணாமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமி தோன்றிய நாள் ஆரம்பத்துல இருந்தே ஒரு செல் உயிரிகள்லாம் உருவாகி அது கொஞ்சம் கொஞ்சமான சிக்கலான அமைப்பை கொண்ட ஒரு பல செல் உயிரிகளா மாறி இப்ப நம்ம மனிதர்கள் அப்படின்ற ஒரு மாடர்னா ஒரு மனிதர்களா மாறி நிக்கிறோம். சோ இந்த பரிணாமம் எப்படி நடந்தது, எங்க இருந்து தொடங்குனது, எங்க வந்து முடிஞ்சிருக்கு? சோ இந்த பரிணாமத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு விலங்குகளுக்கு இடையே உள்ள தொடர்பை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பரிணாமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம இங்க படிக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பரிணாமத்தை பத்தி முதல் முதல்ல சொன்னவங்க யாரு? சோ இப்ப பரிணாமம் அப்படின்னாவே நம்ம சார்லஸ் டார்வின் அப்படின்னு சொல்லுவோம். ஃபாதர் ஆஃப் எவல்யூஷன், பரிணாமத்தின் தந்தை அப்படின்னா அவரை தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி டைமிங்லயே நிறைய என்ன சொல்றது கப்பல்ல நிறைய தீவுகளுக்கு போயிட்டு அந்த தீவுகளை ஆராய்ச்சி செய்து என்னென்ன வகையான புதிய உயிரினங்கள் உயிர் உருவாயிருக்கு, அது எந்த சூழ்நிலையில வாழ அனுமதிச்சிருக்கு, அதாவது இயற்கை அப்படின்ற ஒரு நேச்சர் அந்த பவர் அனுமதிச்சா மட்டும்தான் அந்த உயிரினங்கள் அங்க வாழ முடியும், அதற்கேற்ற தகவமைப்புகள் வச்சிருந்தா மட்டும்தான் வாழ முடியும். சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற ஒரு வார்த்தையா அவரு சொல்லியிருப்பார். இவருக்கு முன்னாடியே லமார்க் அப்படின்றவரு இத பத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்தடுத்து என்னென்ன நடந்துச்சு, இப்ப ஹியூமன் அப்படின்ற எடுத்துக்கிட்டோம், மனிதன் அப்படின்னா ஹோமோசெபியன்ஸ். எடுத்தோடனே ஹோமோசெபியன்ஸ் வந்துட்டானா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, பிரைமேட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த பிரைமேட்டுகள்ல இருந்து ஹோமோ ஹெபிலிஸ், ஆஸ்ட்ரோபிதிகஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு கடைசியா நாம ஹோமோசெபியன்ஸ், அடுத்து குரோமேக்னம் அப்படின்னு சொல்லிட்டு மாடர்ன் மேனா கூட மாறி இருக்காங்க, அவங்க பிரான்ஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பரிணாமம் அப்படின்ற டாபிக்ல இதையெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம டாபிக் உள்ள போலாம். இது உயிரினங்களின், அதாவது பரிணாமம் அப்படிங்கிறது உயிரினங்களின் தோற்றம் மற்றும் உயிரினங்களின் பரிணாமம் அல்லது பூமியின் பரிணாம சூழலில் புவிக்கோளின் பல்லுயிர் தன்மை மற்றும் இவற்று இதற்கெதிராக பிரபஞ்சத்தின் பரிணாம வளர்ச்சியின் பின்னணி போன்றவற்றை பற்றி விளக்குவதாகும். அதாவது பரிணாமம் அப்படிங்கிறது உயிரினங்கள் எப்படி வளர்ந்தது. இப்ப ஒரு செல் உயிரிலாம் நமக்கு தெரியும், அந்த ஒரு செல் உயிரிகள் எப்படி தோன்றுச்சு, அந்த ஒரு செல் உயிரிகள்ல இருந்து எப்படி அடுத்தடுத்த உயிரிகள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. சோ அந்த கருத்துக்களை இங்க நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த உயிரினங்கள் தோன்றணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன தோன்றிருக்கணும், புவிக்கோளம் தோன்றிருக்கணும். அப்படி தோன்றிய புவிக்கோளத்துல பல்லுயிர் தன்மை அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு, பல்லுயிர் அப்படின்னா பல உயிர்கள் எப்படி உருவானது அப்படிங்கறத இதுல பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா உயிரினங்களின் தோற்றம். உயிரினங்களின் தோற்றம். தெளிவான இரவு நேரத்தில் வானத்தில் நட்சத்திரங்கள் தோன்றும் போது நாம் அதனை திரும்பி பார்க்கிறோம். நட்சத்திரங்களின் தொலைவானது ஒளி ஆண்டுகளின், அதாவது லைட் இயர்ஸ் மூலம் கணக்கிடப்படுகிறது. ஏன் அப்படின்னா நட்சத்திரங்கள் என்ன சொல்றது, நம்மளோட யூனிவர்ஸ் அண்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அண்டத்துல இருக்கிறது. சோ நம்ம டிஸ்டன்ஸ ஒரு ஸ்கேல் வச்சோ இல்ல வேற ஏதாவது டேப் வச்சோ நம்மளால அளக்க முடியாது. ஒளியின் திசை வேகம் மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒளியின் திசை வேகத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஸ்டாருக்கும் நம்ம கிரகத்துக்கும் இடையே இருக்க தூரத்தை அளப்போம். சோ ஒளியை வச்சு அழ அளக்கிறதுனால இதை நம்ம ஒளி ஆண்டுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்று நாம் காணும் வானில் உமிழப்படும் ஒளியின் பயணமானது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னரே தொடங்கியது மற்றும் பல ட்ரில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் அமைந்து இப்போதும் நம் கண்களை வந்தடைகிறது. நாம நினைக்கிற மாதிரி நட்சத்திரங்கள் ஒண்ணும் நம்மளோட புவிக்கோளத்தோட பக்கத்துல இல்ல, பல மில்லியன் ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளி ஆண்டுகள் தூரமா இருந்தாலும் அதோட ஒளி என்ன ஆகுது, நம்ம கிரகத்தை வந்தடையுது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால பார்க்க முடியுது. பிரபஞ்சத்தின் வரலாற்றில் ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக உயிரினங்களின் தோற்றம் கருதப்படுகிறது. பிரபஞ்சம் அப்படின்னா நம்ம புவி புவிக்கோளம் உருவானதுதான். சோ அந்த கோளம் உருவாக்க அந்த நம்ம புவிக்கோளம் உருவானதுனாலும் அதுல உயிரினங்களின் தோற்றம் ஒரு தனியானது. பிரபஞ்சமானது மிகுந்த பரப்பை பரந்த பரப்பை உடையது. பூமி என்ற ஒரு புள்ளி மட்டுமே ஒப்பீட்டளவில் ஆஹ் பேசப்படுகிறது. பிரபஞ்சம் அப்படிங்கிறது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம புவிக்கோளத்தோட சாரி புவி கிரகத்தோட மத்த கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்சமானது மிகவும் பழமையானது. கிட்டத்தட்ட ஏன் பழமை, இருநூறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே ஆண்டுகளே பழமையானது. மில்லியன் அப்படின்னாவே நம்ம என்னன்னு சொல்லுவோம், பத்து லட்சம் அப்படின்னு சொல்லுவோம். மில்லியன் ஒரு மில்லியன் அப்படின்னாவே பத்து லட்சம்னு சொல்லுவோம். ஆனா இங்க இருபது பில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரபஞ்சமானது பெரிய விண்மீன் கூட்டங்களை உள்ளடக்கியது. விண்மீன் திரளானது நட்சத்திரங்கள் மற்றும் வாயு மற்றும் தூசி நிறைந்த மேகங்களை உள்ளடக்கியது. நம்ம விண்மீன் திரள் நம்ம சொல்றோம் இல்லையா, நட்சத்திரங்கள், அது நட்சத்திரங்கள் ஒளியை மட்டும் வீசுவதில்லை, அதுல இருக்க நட்சத்திரங்கள் தூசு இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியது. பிரபஞ்சத்தின் அளவை கருத்தில் கொள்ளும் போது பூமி உண்மையில் ஒரு புள்ளி மட்டுமே கருதப்படுகிறது. அதாவது பிரபஞ்சம் நம்மளோட உம் சூரிய குடும்பம் மட்டும் இல்ல, சூரிய குடும்பம் மாதிரி நிறைய நட்சத்திர குடும்பங்களை பெற்று இருக்கிறதா நம்ம பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தை கம்பேர் பண்றப்ப நம்ம பூரி பூமி அப்படிங்கிறது என்னது, ஒரே ஒரு புள்ளி தான். அததான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெருவெடிப்பு கோட்பாடு, ரொம்ப முக்கியமான வார்த்தை பெருவெடிப்பு கோட்பாடு. ஏன் அப்படின்னா பிக் பேங் தியரின்னு சொல்றதுதான் பிரபஞ்சத்தின் தோற்றத்தை பற்றி நமக்கு விளக்க முயற்சிக்கிறது. பெருவெடிப்பு கோட்பாடு எப்படி நம்ம பூமி உருவாயிருக்கும். இது இயற்பிய அளவில் இயற்பிய அளவில் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பெரிய வெடிப்பு பற்றி பேசுகிறது. பிரபஞ்சமானது விரிவடைந்தது, எனவேதான் வெப்பநிலையின் அளவானது கீழ் நோக்கி வந்தது.
சில காலத்திற்கு பிறகு ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் உருவானது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பெருவெடிப்பு கொள்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விண்மீன் திரளானது வெடிச்சு அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு துகள் தான் வந்து நம்ம சூரிய குடும்பம். அந்த ஒரு சின்ன துகள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரபஞ்சம் விரிவடைஞ்சிருக்கும். எனவே வெப்பநிலையின் அளவு ஃபர்ஸ்ட் என்ன, அது வெடிச்ச சமயத்துல வெப்பநிலை பயங்கரமா இருக்கும். காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா அதோட வெப்பநிலை கம்மியானது. அதே போல அந்த வெப்பநிலை வெப்பநிலை சூடு இருக்கு இல்லையா, அந்த இது குறைய குறைய அந்த இட அந்த இடத்துல ஒரு வாயு ரிலீஸ் ஆனது. அந்த வாயு தான் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து புவியீர்ப்பு விசையால் வாயுக்கள் செறிவிக்கப்பட்டது மற்றும் இன்றைய பிரபஞ்சத்தின் விண்மீன் குழுக்களை உருவாக்கியது. அதுக்கப்புறம் அந்த வாயுக்கள் உருவானதுக்கு அப்புறம் புவியீர்ப்பு விசை வந்து என்னாச்சு, உருவானது. புவியீர்ப்பு விசை உருவானதுனாலதான் வளிமண்டலம் அப்படிங்கிறது நம்ம பூமியை சுத்தி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பால்வழி அண்டத்தில், அதாவது மில்கி வே கேலக்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய குடும்பத்தில் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவானதாக கருதப்படுகிறது. யாரு? சூரிய குடும்பம். பால்வழி அண்டத்துல சூரிய குடும்பம் எத்தனை வருடம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னர் உருவானுச்சாமா? நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவானதாக கருதப்படுகிறது. ஆரம்ப கால பூமியில் காற்று மண்டலம் வளிமண்டலம் காணப்படவில்லை. அதாவது பிக் பேங் தியரின்னு சொன்னோம் இல்லையா, பெருவெடிப்பு கோட்பாடு. அந்த கோட்பாடு படி அந்த வெடித்தப்ப எப்படி இருந்ததுன்னா அந்த புவிக்கோளம் ஒரு நெருப்பு கோளமா தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நெருப்புகள் தனிய தனிய அதுல இருந்து வாயுக்கள் ரிலீஸ் ஆகி புவியீர்ப்பு விசையின் காரணமாக நம்ம பூமியை சுத்தி வளிமண்டலமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆரம்ப காலகட்டத்துல பூமியை சுற்றி என்ன இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வளிமண்டலம் காணப்படவில்லை. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நீராவி. இப்ப ஆக்சிஜன், ஹைட்ரஜன், ஹீலியம் இதெல்லாம் உருவானதுக்கு அப்புறம் நீராவி, மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அமோனியா போன்றவைகள் மேற்பரப்பில் மூடப்பட்டிருக்கும் உருகிய பெருந்திரளில் இருந்து வெளிப்பட வெளிப்படுகிறது. உருகிய பெருந்திரள்கள் அப்படின்னா நெருப்பு கோளமா இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா தனி தனியா அது எப்படி இருக்கும், உடனே ஃபுல்லா தனியாது, அதுக்குள்ள என்னவா இருக்கும், மேல் பக்கம் வந்து ஆஹ் சூடு கம்மியாகவும் உள்பக்கம் நல்லா நெருப்பு எரிமலை எப்படி இருக்குமோ அதே போலதான் இருக்கும். சோ அதுல இருந்து என்னென்ன ரிலீஸ் ஆயிடுச்சா, நீராவி, மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அமோனியா இதெல்லாம் வெளியானது. சூரியனிடமிருந்து வெளியேறிய வெளியேறும் யூவி கதிர்கள். இந்த சூரியனிடமிருந்து வெளியேறிய யூவி கதிர்கள் H two ஓன்னு சொல்லக்கூடிய இந்த நீர் மூலக்கூறினை ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் தனித்தனியா பிரிச்சுது. அப்ப H two O அப்படிங்கிறது நமக்கு தெரியும் நீருன்னு, அதை ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் உடைக்கிறது. மற்றும் இதிலிருந்து இலகுவான அந்த ஹைட்ரஜன் என்ன ஆகுது, வாயுவா தப்பிக்கிறது. அப்ப ஆக்சிஜன் ஆனது அமோனியா மற்றும் மீத்தேனுடன் இணைந்து நீர் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பலவற்றை தோற்றுவிக்கிறது. அப்ப அமோனியா கூடயும் மீத்தேன், அமோனியா அப்படின்னா என்ஹெச் த்ரீன்னு சொல்லுவோம், மீத்தேன் அப்படிங்கிறது C H four. So oxygen யாரு அமோனியா கூடயோ இல்ல மீத்தேன் கூடயோ சேர்ந்து நீர், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பலவற்றை தோற்றுவிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓசோன் அடுக்கு உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் நீர் அந்த அந்த வாயுக்கெல்லாம் சேர்ந்து வளிமண்டலத்தை உருவாக்குனதுக்கு பிறகு அப்புறம் என்ன உருவானதா? ஓசோன் அடுக்கு உருவாக்கப்பட்டது. நீராவியானது, இப்ப நீராவி வந்து வெளியேறினது இல்லையா, சூடு, அதாவது பூமி நெருப்பு கோலமா இருக்கு, அந்த இடத்துல தண்ணி இருக்கு. சோ தண்ணி இருக்கப்ப வெப்பமும் தண்ணியும் சேர்ந்து என்னவாயிடும்? நீராவியா மாறிடும். அப்ப நீராவி என்ன ஆகும்? வளிமண்டலத்தை நோக்கி போகும். அப்படி மேல போன நீராவி குளிர்விக்கப்பட்டவுடன் என்னவா மாறுதான்? மழையாக மாறி விழுகிறது. இது அனைத்து பள்ளங்களையும் நிரப்புகிறது மற்றும் பெருங்கடல்களை தோற்றுவிக்கிறது. நம்மளோட பூமி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஷேப்பா இல்ல, அங்கங்க பள்ளங்கள் மேடுகள்லாம் இருந்துச்சு. பெரிய பள்ளங்கள் வந்து கடல் பெருங்கடல்களாகவும், அதை விட சிறிய பள்ளங்கள் கடலாகவும், அடுத்த ஆறு, குளம், ஏரி அந்த மாதிரிலாம் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பூமி உருவாகி ஐநூறு மில்லியன், எப்ப உருவானுச்சு பூமி? நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாயிட்டு அதுக்கப்புறம் ஐநூறு ஆண்டுகள் ஐநூறு மில்லியன் ஆண்டுகள் கடந்த பின்னர் தான் உயிரினங்கள் தோன்றியது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புதான் உருவானது. சில விஞ்ஞானிகள் உயிரினங்கள் பூமியின் மேற்பரப்பில் இருந்து உருவானதாக நம்புகிறார்கள். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்த உயிரினங்கள் வந்து மேற்பரப்புல இருந்தே உருவாயிடுச்சு. எதோட மேற்பரப்பு? பூமியோட மேற்பரப்புல இருந்து உருவானதா சொல்றாங்க. ஆரம்ப கால கிரேக்க சிந்தனையாளர்கள் ஆரம்ப கால கிரேக்க சிந்தனையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா வாழ்வின் அடிப்படை அழகு வித்துக்கள் என்றும் இவைகள் பூமி உள்பட பல்வேறு கிரகங்களுக்கு மாற்றப்பட்டன எனவும் சிந்திக்கின்றனர். அதாவது அடிப்படை அழகான வித்துக்கள், ஸ்போர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதோட சின்ன ஒரு ஸ்போர் இருந்தா கூட அது என்ன ஆகும், ஒரு முழு உயிரினத்தை உருவாக்கிடும். சோ அந்த ஸ்போர்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் மாற்றப்பட்டன. அதுல பூமி கிரகத்துக்கும் வந்துச்சு அந்த ஸ்போர்கள். இன்னும் சில வானவியலாளர்களுக்கு பான்ஸ்மெர்மியா, பான்ஸ்பெர்மியா அப்படின்னு சொல்றாங்க, ஒரு விருப்பமான கருத்தாக உள்ளது. அப்படின்னா என்ன பான்ஸ்பெர்மியானா? நீண்ட காலமாக உயிர் என்பது மக்கி போன மற்றும் அழுகி போன வைக்கோல் சேறு போன்றவை பொருட்களிலிருந்து உருவானதாக நம்பப்படுகிறது. இதுதான் தோன்றல் கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது theory of spontaneous generation. Spontaneous அப்படின்னா உயிரற்ற ஒரு பொருள்ல இருந்து தானாவே ஒரு உயிருள்ள பொருள் உருவாகிறது தான் ஸ்பான்டேனியஸ், தன்னிச்சையான தோன்றல் கோட்பாடு. அதாவது அழுகி போன மக்கி போன பொருட்களில் இருந்து அந்த உயிர் உருவானதாக நம்பப்படுகிறது. இது பேர் தான் என்னன்னு சொல்றாங்க, பான்ஸ்பெர்மியா. அடுத்து லூயிஸ் பாஸ்டியர் அப்படின்னு ஒருத்தர் வரார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, தாம் செய்த கவனமாக பரிசோதனைகளின் அடிப்படையில் ஏற்கனவே இருக்கும் உயிரியில் இருந்துதான் புதிய உயிரானது உருவாகிறது என்பதை நிரூபித்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, நிறைய எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் எல்லாம் செஞ்சு ஆல்ரெடி இருக்கிற, அதாவது ப்ரீ எக்ஸிஸ்டிங் லைஃப்ல இருந்து தான் ஒரு புதிய உயிர் உருவாகுது அப்படின்றத லூயிஸ் பாஸ்டியர் ஒரு கொக்கு ஸ்வான் அன்னப்பறவை வடிவ ஒரு டெஸ்ட் டியூப் வச்சு அதுல நிரூபிச்சிருப்பார். இவரது பரிசோதனையின் முன்கூட்டியே நோய் கிருமி நீக்கம் செய்யப்பட்ட, அதாவது ஸ்டெர்லைஸ்டு பிளாஸ்க் செய்யப்பட்ட குடுவையில் கொல்லப்பட்ட ஈஸ்டில் இருந்து புதிய உயிரியானது வரவில்லை. அதாவது ஒரு ஸ்வான் ஷேப்டு பிளாஸ்க் எடுத்துக்குவாரு, அதுல வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணிடுவாரு, அதாவது எந்த நோய் கிருமியும் இல்லாம ஸ்டெர்லைஸ் பண்ணிடுவாரு. அதுல சில வாட்டரையோ எதையோ ஊத்தி வச்சிருப்பாரு. அதுல எந்த பக்கமும் காற்று உள் நுழையாதபடி இருக்கும். அதுல எந்த உயிர் எத்தனை நாள் பார்த்தாலும் அதுல எந்த உயிரியுமே உருவாகல. இதுவே அந்த காற்று கொஞ்சம் புகுற மாதிரி வச்சிருந்தா சில நாட்கள்ல அதுல குட்டி குட்டியா குட்டி குட்டியா சில உயிரினங்கள் உருவாகிறத அவர் பார்த்தாரு. அதே போல இன்னொன்னுல ஈஸ்ட் போட்டாரு, அதுல நிறைய ஈஸ்டுகள் தோன்றுச்சு. இன்னொன்னு கொல்லப்பட்ட ஈஸ்ட் போட்டாரு, அதுல இருந்து எந்த ஒரு உயிரினமும் உருவால. சோ இதுல இருந்து இவர் என்ன கன்க்ளூட் பண்றாரு அப்படின்னா, ஒரு உயிருள்ள உயிரி புதிய ஏற்கனவே இருக்கிற உயிரில இருந்துதான் புதிய உயிரினம் உருவாகும் அப்படின்னு சொல்லு. அதாவது ஸ்பான்டேனியஸ் ஜெனரேஷன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, தோன்றல் கோட்பாட்டை இவர் எதிர்க்கிறாரு, அப்படி இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து, எனவே மற்றொரு குடுவை காற்று படும்படி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் கொல்லப்பட்ட ஈஸ்டில் இருந்து புதிய உயிரியானது தோன்றுகிறது. இதன் மூலம்தான் இதன் மூலம் தானே தோன்றுதல் கோட்பாடானது ஒரேடியாக நீக்கப்பட்டது. எது? தோன்றல் கோட்பாடு, தான் தோன்றல், ஸ்பான்டேனியஸ் ஜெனரேஷன் அப்படின்றத இவரு ஒரே டைம் அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் மூலமா இல்ல அப்படின்னு நிரூபிச்சிட்டாரு. எனவே இது பூமியில் முதல் எனவே இது பூமியில் முதல் உயிரானது எவ்வாறு உருவானது என்பதற்கான பதிலளிக்கவில்லை. அதாவது இவர் சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி உரு உருவான ஒரு பொருள்ல இருந்துதான் ஒரு புதிய உயிரினங்கள் உருவாகும், தானா உருவாக எந்த வாய்ப்புகளும் இல்லை அப்படின்றத இவர் பரிசோதனையின் மூலம் நிரூபிச்சிருந்தாலும் பூமியில முதலான முதல் முதல் உயிரினம் எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிறத இவரோட எக்ஸ்பெரிமெண்ட் நிரூபிக்கல. அடுத்து ரஷ்யால இருந்து ஒஃபாரின் அப்படின்றவர் ஒரு வராரு. அடுத்து இங்கிலாந்துல இருந்து ஹால்டேன், ஒஃபாரின் மற்றும் ஹால்டேன் அப்படின்ற ரெண்டு பேர் வந்தாங்க. ஏற்கனவே இருந்த ப்ரீ எக்ஸிஸ்டிங், அதாவது உயிரற்ற கரிம மூலக்கூறில் எடுத்துக்காட்டு ஆர்என்ஏ மற்றும் புரதம், இது இருந்து புதிய உயிரானது உருவாகி இருக்கலாம் மற்றும் உயிரியின் உருவாக்கமானது, அதாவது ஒஃபாரின் மற்றும் ஹால்டேன் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி இருக்கிற கரிம மூலக்கூறு, அதாவது நம்ம பூமியில ஏற்கனவே இருந்த கரிம மூலக்கூறுகள்ல இருந்து கூட அதாவது ஆர்என்ஏ புரதம், இவைகள்ல இருந்து கூட புதிய உயிரினம் உருவாயிருக்கலாம், அதாவது முதல் உயிரினம். அப்ப வேதிய பரிணாம கெமிக்கல் எவல்யூஷன் குரோத், வேதிய பரிணாம வளர்ச்சியின் மூலம் உருவாயிருக்கலாம். வேதி பரிமாண கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடை சொன்னவங்க யாரு? ஒஃபாரின் மற்றும் ஹால்டேன். ஆஹ் அதாவது பல்வேறு விதமான கரிம மூலக்கூறுகளின் உருவாக்கமானது கனிமங்களிலிருந்து உருவானதாக கருதப்படுகிறது. அப்ப கனிமங்கள் அப்படின்னா என்ன? நம்ம பூமியோட மேற்பரப்புல இருக்க சில கனிமங்கள். இப்ப சுண்ணாம்பு பாறை ஒரு கனிமம், அதே போல நிறைய கனிமங்கள் நம்மளோட பூமியோட மேற்பரப்புல இருக்கு. சோ அந்த கனிமங்கள்ல இருந்து என்ன இருக்கும்? கனிம மூலக்கூறுகள் இருக்கும். சோ அந்த கனிம மூலக்கூறுகள்ல இருந்து கூட என்ன உருவாயிருக்கலாம்? கரிம மூலக்கூறுகள்ல இருந்து ஆஹ் இந்த புதிய உயிரிகள் உருவாயிருக்கலாம் வேதிய பரிணாம கோட்பாட்டின் அடிப்படையில் அப்படின்னு சொல்றாங்க. பூமியில் நிகழும் பல்வேறு நிலைகளான உயர் வெப்பநிலை, எரிமலை, புயல்கள், காற்று மண்டலத்தில் குறைந்த நிலையில் உள்ள C H four N H three முதலிய முதலியன இதெல்லாம் கூட காரணமா இருக்கலாம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல Miller, S L Miller, initial கூட நமக்கு எக்ஸாம்பிள மாத்தி கொடுத்து கேட்கலாம். எஸ் எல் மில்லர் அப்படின்றவரு ஒரு அமெரிக்க விஞ்ஞானி இதே போன்ற நிலைமைகளை ஒரு ஆய்வக அளவில் ஆஹ் உருவாக்கினார். அதனாலதான் இதை மில்லர் சோதனை அப்படின்னு சொல்றோம். இந்த மில்லர் சோதனையில என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா C H four H two N H three மற்றும் எட்நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில உள்ள ஒரு நீராவி போன்றவற்றை கொண்டுள்ள ஒரு மூடிய குடுவையில் ஒரு மின்னிறக்கத்தை, அதாவது எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜை உருவாக்கினார். அப்படி உருவாக்குறப்போ அமினோ அமிலம் உருவாவதை அவர் கவனித்தார். அமினோ அமிலங்கள் உருவாவதை கவனிச்சார். இதுதான் மில்லர்ஸோட எக்ஸ்பிரிமெண்ட். என்னென்ன இங்க யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோ ஒரு NEET கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. அதாவது என்னென்ன ஆஹ் அந்த மில்லர் சோதனையில அவர் பயன்படுத்தியது என்னென்ன? C H four N H three methane, ammonia மற்றும் எயிட் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ல இருக்கிற நீராவி, அதாவது ஹெச் டூ ஓ, இதையெல்லாம் உருவாக்கினாரு. இது ஒரு மூடிய குடுவையில இங்க உள்ள போட்டாரு பாருங்க. மீத்தேன், அமோனியா, ஹைட்ரஜன் இது எல்லாமே எவ்வளவு இருக்குன்னா two is to one is to one அப்படின்ற ஒரு இதுல இருக்கு. இதையெல்லாம் மூடிய குடுவைக்குள்ள போட்டுட்டு அங்க டங்ஸ்டன் மின்முனைகள் மூலமா என்ன பண்றாரு? மின் இறக்கம் பண்றாரு. அப்ப மின் இறக்கம் நடக்கிறப்ப என்ன இருக்கு அப்படின்னா இங்க கொதிக்கும் நீர் வழியா தொடர்ந்து நீராவி இங்க வெளியாயிட்டே இருக்கு. இங்க மின்னிறக்கம் நடைபெறுது. அப்ப இது ரெண்டும் இணைஞ்சு இந்த இடத்துல இருந்து நீராவி இங்க போகுது. சோ இங்க இருந்து என்ன வருது? மின் தீப்பொறி வெளியேற்றம் எவ்வளவுக்கு? எட்நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை உருவாக்குறப்ப நீர் வெளியாகும் பகுதி இது மின்தேக்கி, குளிர்ந்த நீர் உள்நுழைவு, நீர் துளிகள். இப்ப நீராவி இந்த பக்கம் போறப்ப குளிர்ந்த நீர் வரப்ப இங்க என்ன உருவாகும்? நீர் துளிகள் உருவாகும். சோ கரிம சேர்மங்களை கொண்ட ஒரு நீரா உருவாகி கடைசியா எங்களோட நம்மளோட சேமிப்பு கலன் வச்சிருப்போம் இல்லையா, அங்க நமக்கு என்ன உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கேலவனின், அடுத்து ஆஸ்பாட்டிக் அமிலம், குத்தமிக் குளுத்தமிக் அமிலம், குளுட்டாமிக் சாரி குளுட்டாமிக் அமிலம், glycine, urea, lactic acid, acetic acid, formic அமிலம். கால்வனின் அதாவது ஆஸ்பாட்டிக் ஆசிட் அமிலம், glutamic acid, glycine, urea, lactic acid, acetic acid, formic ஆசிட்னு சொல்லிட்டு இந்த எளிய கரிம மூலக்கூறுகள் உருவாயிருக்கு. எதுல இருந்து? அமோனியா, மீத்தேன், ஹைட்ரஜன் வாயுல எட்நூறு டிகிரி செல்சியஸ்ல அவர் வந்து மின்னிறக்கம் பண்றப்ப இந்த கரிம மூலக்கூறுகள்லாம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத மில்லர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சொல்றாரு. அப்ப விண்கல் உள்ளடக்க பகுப்பாய்வுகளுக்கு கூட மெட்ரியோரைட் கண்டென்ட் அனலைசிஸ் ஒரே மாதிரியான செயல்முறைகள் விண்வெளியிலும் நிகழ்கிறது என்பதை இது குறிப்பிடுகிறது. சோ இதே மாதிரியான நிகழ்வு தான் விண்வெளியில நிகழுது அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அதாவது பெருவெடிப்பு கோட்பாடு மூலயமா நம்ம பூமி உருவானதுக்கு அப்புறம் பூமி எப்படி இருந்தது? வெப்பமா இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமா குளிர குளிர வாயுக்களை வெளியேற்றுனது. அந்த வாயுக்கள் என்னென்னு பார்த்தோம், ஹைட்ரஜன், ஹீலியம், அதுக்கப்புறம் ammonia, methane, carbon dioxide அப்படின்லாம் பார்த்தோம். அப்ப இந்த எல்லா வாயுக்களும் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பூமியை சுற்றியுள்ள வளிமண்டலத்துல இருக்கு. அப்படி இருக்கிற அந்த வளிமண்டலத்துல இருக்க அந்த வாயுக்கள் மீது சூரியனோட ஒளி கிட்டத்தட்ட எட்நூறு டிகிரி செல்சியஸ் அப்படின்ற வீதத்துல படுறப்ப அந்த நீராவிகள், அந்த ஆவி, அந்த வாயுக்கள் என்னவா மாறுது? கரிம மூலக்கூறுகளா மாற்றப்படுது அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. சோ கரிம மூலக்கூறுகளா மாற்ற என்னென்ன கரிம மூலக்கூறுகள்? Glycine, acetic acid, lactic lactic acid, formic acid, glutamic acid, இந்த மாதிரியான பல வகையான கரிம மூலக்கூறுகள் உருவானுச்சு. இந்த கரிம மூலக்கூறுகளா இணைந்துதான் என்னவா உருவாயிருக்கும்? ஒரு முதல் உயிரியா உருவாயிருக்கும் அப்படிங்கிறது மில்லர்ஸோட எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா அவர் சொல்றாரு. இந்த வரையறுக்கப்பட்ட ஆதாரங்கள் ஊக கதையின் முதல் பகுதியாக கருதப்படுகிறது. அதாவது ரசாயன பரிணாமம் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது சொன்னப்போ ஓகே அப்படின்னு மட்டும்தான் ஒத்துக்கிட்டாங்க. வாழ்வின் முதல் சுய நகலுருவாக்க செல்ஃப் ரெப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு சூளுரை எப்படி தோன்றியது என்பதற்கும் எந்த கருத்தும் இல்லை. அதாவது சுய நகல் உருவாக்கம். இப்ப பாக்டீரியா வந்து பைனரி ஃபிஷன் மூலமா ரெண்டா பிரியுதுன்னு சொல்றோம். சோ அது என்ன பண்ணுது? சுய நகல் உருவாக்கம் அப்படின்ற முறையில தானே பிரியுது. அப்பயும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க, ஆனா எந்த கருத்தும் அதை அதுக்கு கொடுக்கப்படல. எக்ஸாம்பிள், எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. வாழ்வின் முதல் செல்லற்ற வடிவம் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இவைகள் பெரிய மூலக்கூறுகளான, பெரிய மூலக்கூறுகள்னா என்ன?
ஆர்என்ஏ, புரதம், பாலிசாக்கரைடுகள், இவங்க எல்லாத்தையும் தான் பெரிய மூலக்கூறுகள். பாலிசாக்கரைடுகள் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, கார்போஹைட்ரேட்டோட வடிவம் தான். சோ புரதம், ஆர்என்ஏ. இந்த சூளுரைகள் ஒருவேளை அதன் மூலக்கூறுகளை மீண்டும் உருவாக்கின. சோ இவைகள் மேல படுறப்ப திரும்ப என்ன பண்ணுது, அதே மூலக்கூறுகளை இவை திரும்ப திரும்ப உருவாக்குது. அப்ப இரண்டாயிரம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வரை வாழ்வின் முதல் செல்லுலார் வடிவம் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதாவது ஐநூறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஹ் ஆரம்பிச்சது உயிர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இரண்டாயிரம் மில்லியன் ஆண்டுகளுக்கு வரையே என்ன நடக்கலையா, எந்த ஒரு உயிரினமும் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அங்க ஏற்படல. இவைகள் அநேகமாக ஒற்றை செல்களா இருக்கலாம். அதாவது முதல் செல்லுலார் வடிவம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமும் தனித்தனியா தான் இருந்துச்சு, அதுக்குன்னு ஒரு செல் அமைப்பு இல்ல. அதுக்கப்புறம் உருவானது ஒரு செல்லுலார் வடிவத்துல கொண்டிருக்கனால ஒரே ஒரு செல், அதாவது ஒற்றை செல் அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். அனைத்து உயிரின வகைகளும் நீர் நிறைந்த சூழலில் மட்டுமே இருந்தன. அப்படி உருவான அந்த உயிரினமும் எங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கடல்ல தான். இது உயிர் வழி தோற்றம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உயிர் வழி தோற்றம் அப்படின்னா உயிருள்ள ஒரு தோ உயிருள்ள ஒரு உயிரினம் தோன்றியிருக்கு, அதனால உயிர் வழி தோற்றம். அதாவது உயிரியின் முதல் வகை அல்லது வாழ்வின் முதல் வகை உயிரற்ற மூலக்கூறுகளிலிருந்து பரிணாம சக்திகளின் மூலம் மெருவ மெதுவாக உருவானதாக இங்க சொல்லப்படுது. இதை நிறைய பேர் ஏத்து ஏத்துக்கிட்டாங்க. ஓகே, ஆனாலும் முதல் செல்லுலார் வடிவம் சிக்கலான பல்லுயிர் தன்மையில் எவ்வாறு உருவானது என்பதை பற்றி நாம் பின்வருமாறு பார்க்கலாம். நிறைய கோட்பாடுகள் இருக்கு, அதுல இருந்து நம்ம பாத்துக்கலாம். அப்ப கடைசியா இவங்க அதாவது தான் தோன்றுது தான் தோன்றல் கோட்பாடு, அப்புறம் வேதிய வேதி பரிணாம கோட்பாடு, இந்த மாதிரி நிறைய சுயநகல் உருவாக்கம் அப்படின்னு பல கோட்பாடுகளை சொன்னாலும் மின்னல் மில்லர் நடத்தின அந்த சோதனையோட இதை தான் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் முதல் செல்லுலார் வடிவம் எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு நிறைய கோட்பாடு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா உயிரின வகைகளின் பரிணாமம் ஒரு கோட்பாடு, Evolution of a life forms a theory. வழக்கமான மத இலக்கிய வரலாறுகள் சிறப்பு படைத்தல் கோட்பாடு பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. அதாவது மத பற்றிய மத இலக்கிய கோட்பாடுகள் அப்படின்னா தியரி ஆஃப் ஸ்பெஷல் கிரியேஷன். அதாவது நம்ம மதங்கள், ஒவ்வொரு மதங்களும் என்ன சொல்லுது, அவங்களோட கடவுள் தான் மனிதர்களை முதல் முதல்ல உருவாக்குனதா சொல்றாங்க. அததான் இங்க ஸ்பெஷல் கிரியேஷன் அப்படின்றத சொல்றாங்க. இந்த கோட்பாடானது மூன்று கோணங்களில் உள்ளது. என்னென்ன மூன்று கோணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று நாம் காணும் அனைத்து வாழும் உயிரினங்களும் இனங்கள் அல்லது வகைகள் ஒரே மாதிரியாக உருவாக்கப்பட்டன. ரெண்டாவது மூன்று கோணங்கள்னு சொல்லிட்டாங்க. எந்த கோட்பாடு? Theory of special creation.
சிறப்பு படைத்தல் கோட்பாடுல இன்று நாம் காணும் அனைத்து வாழும் உயிரினங்களும் ஒரே மாதிரியா இருக்கு. முதல் கோட்பாடு, முதல் விஷயம். ரெண்டாவது, பல்முகத்தன்மையானது உருவானது முதல் மற்றும் எதிர்காலத்திலும் அதே மாதிரியாகத்தான் இருக்கும். பன்முகத்தன்மை அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரியே இருக்கிறது இல்ல, ஒவ்வொருத்தரும் வேற வேற மாதிரி இருக்கும், எதிர்காலத்திலயும் அப்படிதான் இருப்போம் அப்படிங்கறத சொல்றாங்க. தேர்டு, பூமி சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறத விஷயங்களை யாரு சொல்றா? சிறப்பு படைத்தல் கோட்பாடுல சொன்னாங்க. மேற்கூறிய கருத்துக்கள் அனைத்தும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் போது கடுமையான சவால் நிறைந்ததாக இருந்தது. இதுக்கு முன்னாடி இதை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு கேட்டுட்டு இருந்தாலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இது இப்படி இருக்குமா அப்படின்ற கொஸ்டின் மார்க் வந்துச்சு. அப்பதான் என்ன நடந்தது அப்படின்னா, உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஹெச் எம் எஸ் பீகிள் அப்படின்ற கப்பல்ல கடல் பயணத்தின் போது கிடைத்த குறிப்புகளின் அடிப்படையில் யாரு ஃபாதர் ஆஃப் எவல்யூஷன் சொல்லக்கூடிய சார்லஸ் டார்வின் ஏற்கனவே வாழும் உயிரிகளின் வகைகள் மற்றும் அவற்றின் ஒற்றுமைகளை பல்வேறு விதமாக மாறுபட்ட கோணங்களில் அவற்றிற்கிடையே உள்ள பகிர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான உயிரினங்களின் வகைகளோடும் பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது சார்லஸ் டார்வின் இவங்கெல்லாம் இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குமா அப்படின்றத பத்தி பேசிட்டு இருக்கப்ப இவர்தான் ஹெச் எம் எஸ் பீகல் அப்படிங்கிற இங்கிலாந்தோட கப்பல், அதாவது அரசர்கள் மட்டும்தான் பயணிக்க முடியும், இருந்தாலும் அவங்க சார்லஸ் டார்வினுக்கு கொடுத்து அவர் நிறைய தீவுகள், கேலபோகஸ் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த தீவுகளுக்கு எல்லாம் போயிட்டு நிறைய உயிரினங்களை வந்து ஆராய்ச்சி செய்து அவ அந்த உயிரினங்களுக்கு இடையே உள்ள தொடர்பு, அவ அந்த உயிரினங்கள் எவ எங்க இருந்து தோன்றியிருப்பாங்க, எப்படி தோன்றியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் எல்லாம் இவர் எழுதி வச்சிருந்தாரு. சோ இது போன்ற இது போன்ற பல்வேறு விதமான உயிரின வகைகள் தற்போது எங்கேயும் இருப்பதில்லை. பூமி தோன்றிய வரலாற்றின் பல்வேறு காலங்களில் உயிரினங்களின் பல்வேறு புதிய வகைகள் தோன்றியதினால் வேறுபட்ட உயிரினங்களின் வகைகள் அனைத்தும் அழிந்துவிட்டன. உயிரின வகைகளில் படிப்படியான பரிமாற்றம் காணப்படுகிறது. அதாவது இப்ப பூமியில் தோன்ற முதல் உயிரினம் இன்னும் உயிரோட இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்தடுத்த உயிரினங்கள் தோன்றனால அந்த உயிரினங்கள் என்ன ஆயிடுச்சு, அழிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான தகவமைப்புகள் யாருக்கிட்ட இருக்கோ அந்த உயிரினங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், தொடர்ந்து உயிர் வாழ முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. எந்த இனத்தொகையும் அதன் பண்புகளில் பல மாறுபாடுகளை கொண்டுள்ளன. சில உயிரிகள் இயற்கை சூழ்நிலைகளில், அதாவது காலநிலை, உணவு, உடலியல் காரணிகள் சிறப்பாக வாழ்வதற்கான சில பண்புகளை கொண்டுள்ளன. மற்ற உயிரிகள் இது போன்ற இயற்கை சூழல்களில் உயிர் பிழைக்க குறைவான பண்புகளை பெற்றுள்ளன. அப்ப சிறப்பான பண்புகளை கொண்ட உயிரினங்கள் மட்டும்தான் வாழ முடியும், குறைவான பண்புகளை கொண்டுள்ள உயிரினங்கள் தானாவே அழிஞ்சிடும்.
வேற வகையில் சொல்வதாயின் ஒரு இனத்தொகை அல்லது ஒரு தனி உயிரியின் உடல் தகுதியை குறிக்கிறது. அதாவது ஒரு உயிரி இங்க உயிர் வாழணும் அப்படின்னா அதோட உடல் தகுதியை தான் குறிக்கப்பட உயிர் உடல் தகுதி வந்து கரெக்டா இருந்தாதான் அவன் என்ன பண்ண முடியும், வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. ஆல்ஃபிரட் வாலஸ் அப்படின்றவரு இவரு வாழ்ந்துட்டு இருக்கப்ப, அதாவது பரி evolution, father of evolution Charles Darwin இருந்தப்ப அவரோட காலகட்டத்துல வாழ்ந்தவர் தான் ஆல்ஃபிரட் வாலஸ். இவர் ஒரு இயற்கை ஆர்வலர் மற்றும் மலாய் தீப கற்பகத்தில் ஆராய்ந்து மேற்கூறிய ஒரே மாதிரியான முடிவுகளை வெளியிட்டார். என்ன ஒரே ஒரே மாதிரியான முடிவுகளை வெளியிட்டார்? சார்லஸ் டார்வின் எப்படிப்பட்ட கருத்துக்களை முன் வச்சாரோ அதே மாதிரியான கருத்துக்களை இவரும் வச்சாரு. காலப்போக்கில் புதிய வகையான உயிரினங்கள் வெடி வெளிப்படையாக அடையாளம் காணப்பட்டன. தற்போதுள்ள அனைத்து உயிரின வகைகளும் தங்களிடையே ஒற்றுமைகளை பகிர்ந்து கொள்கின்றன மற்றும் பொதுவான மூதாதையர்களை பகிர்ந்து கொள்கின்றன. எனினும் இந்த மூதாதையர்கள் பூமியின் வரலாற்றின் வெவ்வேறு காலங்கள், அதாவது சகாப்தங்கள், காலங்கள் மற்றும் ஊழி இருந்தனர். பூமியின் புவியியல் வரலாறானது புவியின் பூமியின் உயிரியல் வரலாற்றுடன் நெருக்க நெருக்கமான தொடர்புடையது. இதிலிருந்து ஒரு பொதுவான முடிவு எதுவெனில், பூமி மிகவும் பழமையான ஆயிரம் ஆண்டுகள் அல்லாமல் பல மில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஆல்ஃபிரட் வேலன்ஸ் அப்புறம் சார்லஸ் டார்வின் ரெண்டு பேருமே உயிரினங்கள் வந்து ஒரு ஒரு உயிரினங்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையது அப்படின்ற கருத்தை முன் வச்சாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரே காமனான பொதுவான மூதாதையர்கள் தான் இருந்தாங்க. இப்ப மனிதர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட மூதாதையர்கள் பிரைமேட்டுகள்னு சொல்லக்கூடிய மனித குரங்குகளா தான் இருந்துச்சு. இப்ப நம்ம வரி குதிரை, குதிரை, மானு, ஆஹ் கால்நடைகள் எல்லாமே பார்த்தோம்னா ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாருமே ஒரே மா ஒரே மூதாதையர், பொதுவான மூதாதையர்கள் இருந்து உருவாகி அவங்க இருக்கிற புவியியல் சூழலுக்கு ஏற்ப தகவமைப்புகளை பெற்றவர்களா இருப்பாங்க அப்படிங்கறதான் நம்ம இந்த புவி உயிரியல் கோட்பாடு அப்படின்ற இந்த டாபிக்ல பார்த்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பரிணாமத்திற்கான தடயங்கள், எவிடன்ஸ் ஃபார் எவல்யூஷன் பார்க்கலாம். Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.